நமஸ்காரம். திருப்பாவை பதினைந்தாம் பாசுரம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றாரை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். பொருள்: தன் தோழிகளை அழைத்தபடி வரும் ஆண்டாள் கடைசி தோழி வீட்டிற்கு வருகிறாள். அவள் இந்த தோழியை செல்லமாக கடிந்து அவளை எழுப்புகிறாள். ஏலே இளங்கிளியே. தென்னிந்திய தமிழகத்தில் ஒருவரை கூப்பிடும் பொழுது ஏலே என்பதின் மறுவலே எல்லே இளங்கிளியே, கிளி போன்ற என் தோழியே, இன்னும் உறங்குகிறாயோ என்று கேட்கிறாள். அதற்கு அந்த தோழி சில்லென்று அழையேன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன். அவள் சொல்கிறாள், நீங்கள் கோபமாக என்னை அழைக்காதீர்கள் நங்கைகளே, இதோ வருகிறேன் என்று அவள் சொல்லுகிறாள். அதற்கு பதிலளிக்கிறார்கள் ஆண்டாளும் மற்ற தோழியரும். அவர்கள் சொல்கிறார்கள், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். அவர்கள் சொல்கிறார்கள், நீ பேசும் பேச்சை நாங்கள் நன்றாக அறிவோம். நீ எப்படி வாயறிய நன்றாக பேசுவாய், ஆனால் செயலில் ஒன்றும் செய்ய மாட்டாய் என்பது எங்களுக்கு தெரியும் என்று கூறுகிறார்கள். அதற்கு அந்த தோழி, வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. அவள் சொல்கிறாள், ஆமாம், நீங்கள் தான் சொன்னதை செய்வீர்கள், செய்வதைத்தான் சொல்வீர்கள், நீங்கள் எல்லாம் வல்லவர்கள், நான் அப்படி இல்லை, பாவப்பட்டவளாகவே நான் இருக்கிறேன், போங்கள், இதோ வருகிறேன் என்று சொல்லுகிறாள். அதற்கு அவர்கள் ஆண்டாளும் தோழிகளும் சொல்கிறார்கள், ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை. அவர்கள் சொல்கிறார்கள், உனக்கு பேச தெரியாமல் இருக்கலாம், நீ எழாமல் இருக்கலாம், ஆனால் எங்களைப் போலவே தானே நீயும், உன்னிடம் மட்டும் என்ன சிறப்பு இருக்கிறது? நீயே நீ நீ எங்களுக்கு நாங்கள் வருவதற்கு முன்பு எழுந்திருக்க வேண்டாமோ, எழுந்து தயாராக இருக்க வேண்டாமோ என்று கேட்கிறார்கள். எங்களிடம் இல்லாத சிறப்பு உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல்? எங்களைப் போல தானே நீங்களும், நீயும் எங்களைப் போலவே தானே நீயும், நீ தயாராக இருக்க வேண்டாம் அல்லவா என்று கொள் சொல்லுகிறார்கள். அதற்கு அந்த பெண் மறுபடியும் சொல்கிறாள், எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். அவள் கேட்கிறாள், எல்லோரும் போந்தாரோ, எல்லோரும் வந்தாரோ, வந்துவிட்டார்களா என்று கேட்கிறாள். அதற்கு ஆண்டாளும் தோழிகளும் சொல்கிறார்கள், எல்லோரும் போந்தார், நீயே வந்து எண்ணிக்கொள். மற்றும் அவர்கள் சொல்கிறார்கள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை.
குவலையாபீடம் என்ற யானையை கொன்றவரை, இந்த இடத்தில் வல்லானை என்பதை நாம் குவலையாபீடம் என்னும் யானையை கண்ணன் அழித்ததை மனதில் கொள்ள வேண்டும். மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை, எதிரிகளை அழிக்கக்கூடிய வல்லமை படைத்தவனான கண்ணனை, மாயனை நாம் எல்லோரும் பாடலோர் எம்பாவாய் என்று அழைப்பு விடுக்கிறார்கள். இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களேதான் நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். ஆண்டாள் தன் தோழிகளை எழுப்பி வந்தது இந்த பாசுரத்துடன் நிறைவு பெறுகிறது. நாளை முதல் அவள் நந்தகோபனுடைய மாளிகைக்கு சென்று கண்ணனை எழுப்ப ஆரம்பிப்பாள். ஸோ இந்த தோழி தான் கடைசியான தோழி. இவளை எழுப்பிய பிறகு எல்லா தோழிகளும் கூடிவிட்டார்கள். இவர்கள் எல்லோரும் ஒன்றாக அணியாக திரண்டு சென்று பாவை நோன்பை இப்பொழுது அனுஷ்டிக்கப் போகிறார்கள். நாமும் அவர்களுடன் இந்த பாசுரங்களை தினமும் படித்து பாவை நோன்பை அனுஷ்டிப்போம். அதன் பயனாய் கண்ணன் திருவடிகளை சரணடைவோம். கண்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.